ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயண நமஸ்கிருத்யம் நரன் சைவ நரோத்தம் தேவீம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜெய உதீரண சப்தவிஸ்வபதரிஷு நித்யம் பாகவத சேவய பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி ந சுபம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே ஹிருமத்கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீ குருதீனதாரிண பரமானந்தமாதம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஓம் அஜானதிமிராந்தஸ்ய நானாகணாசலாக்கிய சக்ஷுமிதி தினேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஜெய் ஸ்ரீ பிரபுபாத், ஜெய் ஸ்ரீ குருதேவ். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஆறாவது ஸ்கந்தம் பதினெட்டாவது அத்தியாயம். நம்ம போன கிளாஸ்ல இருபது ஸ்லோகங்கள் பார்த்திருக்கோம். இன்னைக்கு இருபத்தி ஒன்னாவது ஸ்லோகத்திலிருந்து நாற்பத்தி நாற்பத்தி நான்காவது ஸ்லோகம் வரையும் பார்க்கலாம். ஸோ பரீட்சித் மகாராஜ் வந்து கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னா, திதியோட பசங்க திதியோட பசங்கள்லாம் என்ன, தைத்தியர்கள், அசுரர்கள். ஸோ அப்படி இருக்கும்போது திதிக்கு பிறந்த நாற்பத்தி ஒன்பது குழந்தைகளும் வந்து தேவர்களாக சொர்க்கராஜனால மாற்றப்பட்டு அவங்க வந்து சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகப்பட்டாங்க. அப்படின்னா அவங்க அப்படி என்ன புண்ணிய கர்மம் செஞ்சாங்க அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. ஸோ இந்த ஆசை, ஏன்னா இந்த கேள்வி வந்து எனக்கு மட்டும் இல்லை, ஏன்னா பரீட்சித் மகாராஜ் சொல்றாரு. ஏன்னா பரீட்சித் மகாராஜ் மாத்திரம் அங்க வந்து உட்காந்துன்னு பாகவதம் கேட்கல, அங்க வந்து நிறைய பிராமணர்கள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாரும் இருக்காங்க. ஸோ அதனால இது வந்து எல்லாரும் வந்து ரொம்ப ஆவலா இருக்காங்க நீங்க சொல்லக்கூடிய விஷயத்த கேட்கறதுக்காக. தயவு செஞ்சு நீங்க வந்து அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதே போல சூத கோஸ்வாமி, ஏன்னா சூத கோஸ்வாமி வந்து நைமிஷாரண்யத்துல சௌனகாதி ரிஷிகளுக்கு சொல்லிட்டு இருக்கார். இப்போ நாளைக்கான டெஸ்ட் என்ன அப்படின்னா, சௌனகாதி ரிஷியோடைய பரம்பரையை பற்றி கேட்டிருக்கேன். நாளைக்கு யார் சொல்றீங்கன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நான், அதை யார் எழுதிட்டு வந்து சொல்றீங்க? அட்லீஸ்ட் இந்த நோட்டை நீங்க திருப்பி பார்த்தோன்னா உங்களுக்கு கிடைச்சிடும், பாருங்க. ஸோ சௌனகாதி ரிஷிகளுக்கு ஆஹ் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா சூத கோஸ்வாமி. ஸோ என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இப்படி பரீட்சித் மகாராஜ் வந்து அவ்வளவு மரியாதையோட அவர் வந்து கேட்டுட்டு இருக்காரு. நீங்க வந்து சுகதேவர்கிட்ட நீங்க தயவு செஞ்சு அதை வந்து சொல்லுங்க. இப்பதான் வந்து சுகதேவர் வந்து பேச ஆரம்பிக்கிறார். ஏன்னா இந்திரனுக்கு வந்து எப்ப ப்ராப்ளம் வந்தாலும் உடனே நேரா எங்க போயிடுவாங்க, விஷ்ணு கிட்ட போய் பகவானே நீங்க வந்து இவங்க இவங்களை கொன்னுடுங்க, இவங்களை கொன்னுடுங்க அப்படின்னுட்டு, இவங்கெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாங்க, மக்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாங்க, அதனால நீங்க இவங்களை கொன்னுடுங்க. எப்ப பார்த்தாலும் அவர் போய் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மத்தவங்களை கொல்லக்கூடிய விஷயத்தை தான் ஜாஸ்தி கேட்கறது.
பகவான் கிட்ட. சோ விஷ்ணுவும் சரி வேற என்ன பண்றது அப்படின்னுட்டு இந்திரன் கேட்டதுனால அவங்கள கொன்னுடுவாரு. அதே போலதான் இப்ப சுகதேவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு, இந்திரன் வந்து இப்படி உதவி கேட்கிறார். யாருக்கிட்ட? பகவான் கிட்ட. அதாவது இரண்டு சகோதரர்கள் இரண்யாட்சன் இரண்யகசிபு, அவங்கள கொல்ல சொல்லி விஷ்ணு கிட்ட இவர் தான் கேட்கிறாரு. சோ அதனால விஷ்ணுவும் என்ன பண்ணிடுறாரு, கொன்னுடுறாரு. ஆனா திதி, ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் தாய் யாரு அப்படின்னா திதி தான். சோ திதிக்கு இதனால பயங்கர சோகம். ஏன்னா ரெண்டு இருந்தது ரெண்டு குழந்தை, அந்த ரெண்டு குழந்தைகள் இறந்தாச்சு அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு சோகம், எவ்வளவு மன கஷ்டம், கோபம் எல்லாம் வரும். சோ அதனால ரொம்ப பயங்கர கோபத்துல இருக்காங்க. இப்படி பகவான் விஷ்ணுவின் மூலமாக இந்த இரண்டு சகோதரர்களையும் இந்திரன் என்ன பண்ணியாச்சு, கொன்னாச்சு, கொன்னு குவிச்சுட்டான். சோ இந்த இந்திரன் என்ன அவ்வளவு கொடியவன். ஸோ இவனை, இந்த இந்திரனை சாகடிக்கிற மாதிரி ஒரு மகன் எனக்கு பிறக்கணும், அப்பதான் நான் வந்து நிம்மதியா தூங்க முடியும், அது வரையும் எனக்கு நிம்மதியே கிடையாது அப்படின்னுட்டு திதி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலா உண்மையை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அரசர்கள்ல இருந்து கடைசியில இருக்கிற பிச்சைக்காரன் வரையும் எல்லாரோட உடம்பும் என்ன ஆகும், பெரும் தலைவர்கள் இருந்து நீச்சமான ஜீவராசிகள் வரையும் எல்லாருமே ஒரு நாள் இந்த உடம்ப விட்டுட்டு போய் தான் ஆகணும். எல்லாருக்கும் மரணம் ஏற்பட்டுதான் ஆகும். அப்படி மரணம் ஏற்பட்ட அந்த உடம்பு என்ன ஆகும், புழுக்களாக மாறும், மலமாக மாறும், சாம்பலாக மாறும். சோ இப்படி மாறக்கூடிய அந்த உடம்ப பராமரிக்கிறதுக்காக என்ன பண்றாங்க இந்த லோகத்துல, மத்தவாளோட பொறாமப்படுறாங்க, அவங்க கிட்ட சண்டை போடுறாங்க, மத்தவங்களை துன்புறுத்துறாங்க, இப்படியாப்பட்ட விஷயங்கள் எல்லாம் செய்யறாங்க. சோ தான் உடம்ப பாதுகாத்திற்கு அதை பாதுகாக்கிறதுக்காக மத்தவங்களை கொல்றது, மத்தவங்களை மோசம் பண்றது, வஞ்சம் பண்றது, பொறாமப்படுறது, சோ இப்படியாப்பட்ட விஷயங்கள் எல்லாம் செய்யறாங்க. ஆக்சுவலா அப்படி பண்ணக்கூடியவங்க நரகத்துக்கு போவாங்க அப்படின்ட்டு சொல்லப்படுறது. சோ திதி என்ன நினைக்கிறா அப்படின்னா, இந்த இந்திரன் தன்னோட உடலை வந்து நித்தியமா இருக்கக்கூடியது நினைச்சுட்டான் போல, அவன் தான் எல்லாத்துக்கும் கட்டுப்பாட்டாளரா இருக்கணும், அவனோட அவன் மட்டும் சாஸ்வதமா இருக்கணும், நித்தியமா இருக்கணும்னு நினைச்சுட்டான் போல. அவனுக்கு அவ்வளவு அகங்காரம். அதனால அந்த இந்திரனை கொல்லக்கூடிய ஒரு மகன் வந்து என் நான் வந்து பெற விரும்புறேன்.
ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்ப முதல்ல மகன் வேணும்னா யாரை பிடிக்கணும்? கணவனை தான் பிடிக்கணும். ஸோ உடனே என்ன பண்றாங்க அவங்க, இந்திரனை கொல்றதுக்காக ஒரு மகனை பெறறதுக்காக திதி வந்து சிந்திச்சு கஷ்யபர், தன்னுடைய கணவரான கஷ்யபர் கிட்ட தன்னுடைய இனிமையான நடத்தைய நடந்துக்கிறாங்க. சோ அவங்களுடைய நடத்தையால கஷ்யபர் வந்து ரொம்ப திருப்தி அடைகிறார். கஷ்யபர் அவருடைய உத்தரவு பிரகாரம் அவரை எப்படியெல்லாம் சொல்றாரோ அப்படியெல்லாம் இவங்க வந்து நடந்துக்கிறாங்க. அவங்ககிட்ட அவ்வளவு விசுவாசமா இருக்காங்க. திதி வந்து கஷ்யபருக்கு அவ்வளவு சேவைகள் செய்யறாங்க. ரொம்ப அன்போட, அடக்கத்தோட, ரொம்ப ஆஹ் கட்டுப்பாடோட கணவனை வந்து அவருக்கு பிடிச்ச மாதிரி இவர் வந்து இவங்க வந்து திருப்திப்படுத்துறாங்க. தன்னுடைய இனிமையான வார்த்தைகளால ரொம்ப அன்பா அப்படியே ஸ்வீட்டா பேசுறாங்க, அப்படியே புன்னகைக்கிறாங்க. தன்னுடைய இனிமையான பார்வை வந்து கணவனை பார்த்து அவருடைய மனசை வந்து ஆக்கர்ஷணம் பண்றாங்க, வசீகரிக்கிறாங்க. சோ இப்படியெல்லாம் இனிமையா பேசி புன்னகைச்சு அவரை மயக்கிற மாதிரியான பார்வைகள் எல்லாம் பார்த்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள, தன்னுடைய கணவனான கஷ்யபரை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறாங்க. சோ முக்கியமா நீங்க பாத்தீங்க அப்படின்னா கஷ்யபர் வந்து ரொம்ப கற்றறிந்த பண்டிதர் தான். ஆனா இந்த திதியோட செயற்கையான நடத்தை, உண்மையான நடத்தை கிடையாது, இது வந்து செயற்கையான நடத்தை. செயற்கையான நடத்தையில மயக்கப்பட்டு அவர் என்ன பண்றாரு, அவளோட கட்டுப்பாட்டுல கீழே போயாச்சு. இப்ப அவ என்ன விருப்பப்பட்டாலும் அதை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு இவரு அவ்வளோ மயங்கி இருக்கார். உறுதியும் கொடுத்தாச்சு. ஏன்னா எந்த ஒரு உறுதிமொழி கொடுக்கறதுக்கு முன்னாடியும் என்ன பண்ணணும், ஆராய்ச்சி பண்ணணும், யோசிச்சுதான் பேசணும். முக்கியமா இந்த பிரபஞ்சத்துல எல்லா ஜீவராசிகளுக்கும் தந்தை யாரு அப்படின்னா பிரம்மா தான். சோ படைப்பின் துவக்கத்துல என்ன ஆச்சு அப்படின்னா எல்லா ஜீவராசியும் சிருஷ்டிச்சார். முதல்ல ஆண்கள் மட்டும்தான் சிருஷ்டிச்சு இருந்தார். சோ ஆண்கள் மட்டும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அது பாட்டும் பூ, அதாவது என்ன கனிகள், பழங்கள், ஆஹ் ஆஹ் காய்கள் இதெல்லாம் சாப்பிட்டுண்டு ஒருத்தர் ஒருத்தர் எந்த ஒரு ஆஹ் பற்றுதலும் இல்லாம அட்டாச்மெண்ட் இல்லாம அவங்க பாட்டியே சாப்பிட்டு அவங்க பாட்டி திரும்பிட்டு அவங்க பாட்டி இருந்தாங்க. ஆனா இதுல வந்து யாருக்குமே என்ன வரல, காம குரோத மோக மத மாச்சரியங்கள் எதுவுமே இல்லாம அவங்கவுங்க பாட்டியும் பக்தியோட தான் இருந்தாங்க. பிரம்மா பாக்குறாரு, இப்படி இருந்தா இந்த பௌதிக லோகத்துல எப்படி பௌதிகத்துல கஷ்டப்படணும் இல்லையா, பட் எல்லாரும் இப்படி இருக்காங்களேன்னு யோசிச்சாரு. உடனே என்ன பண்றாரு, ஜனத்தொகையும் அதிகரிக்கணும், எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறது கூட இல்லை. இந்த ஆண்கள் பற்று இல்லாம அவங்க பாட்டு இருந்துட்டு இருக்காங்க. ஓகே, இவங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா இவங்களுக்கு என்ன கொடுக்கணும், அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு பெண்ணை கொடுத்தாதான் அவங்கவுங்க சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு அவர் புரிஞ்சுட்டு என்ன பண்ணாரு அப்படின்னா, ஒரு அவங்க அவங்களுக்கான பெண்களை உருவாக்கி கொடுத்தாச்சு. ஸோ இப்ப பெண்கள் என்ன அப்படின்னா ஆண்களுடைய சரிபாதி அர்த்தாங்கினி. ஸோ அப்படி மாறியாச்சு. ஏன்னா பெண்கள் இல்லாம அவங்களால வாழ்க்கையே நடத்த முடியாத அளவுக்கு மாறியாச்சு. ஸோ அவங்களுடைய சந்தோஷம், சுகம், துக்கம் எல்லாமே என்ன ஆயிடுச்சு, பெண்களாக மாறியாச்சு. ஏன்னா இவ்வளவு நாள் பாருங்க தனித்தனியா இருந்தாங்க. பெண்கள் பிறந்ததுக்கு அப்புறம் தான், பெண்கள் அவங்கவுங்களுக்கு சிருஷ்டி பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்கவுங்க வந்து அந்த காம குரோத மோக மத ஆச்சரியங்கள் வந்துச்சு, ஆசை வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு. அதே போல சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டபடி ஆண்கள் வந்து தன் மனைவியை தவிர வேற எந்த ஒரு பெண்ணோடனும் தனிமையில இருக்கக்கூடாது, தனியான ஒரு இடத்துல கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. தன்னுடைய தாயாகட்டும், சகோதரி ஆகட்டும், மகளாகட்டும் தனியாக வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா ஆண்களுக்கு வந்து அதை அவங்களால அதை கட்டுப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமாக கருதப்படுது. ஸோ இங்க வந்து திதி என்ன சொல்றான் அப்படின்னா, ஏன்னா திதி வந்து இப்ப அவ்வளவு சேவை பண்ணிட்டு இருக்கா, தன் கணவனுக்கு அவ்வளவு சேவை பண்ணிட்டு இருக்கா. ஏன்னா அவர் வந்து ரொம்ப மிகவும் சக்தி வாய்ந்தவர் கஷ்யபர். ஸோ அதனால ரொம்ப பிரியமா அவர்கிட்ட போய் கஷ்யபர்கிட்ட அவ்வளவு அன்பான நடத்தையால அவரை வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்துறார். புன்னகை செஞ்சு அவரை வந்து அவ்வளவு மயக்கிறார். உடனே கஷ்யபர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார், ஓ அழகிய பெண்ணே, உங்ககிட்ட எந்த ஒரு குற்றமும் காணவே முடியாது. உன்னுடைய நடத்தை அவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்குது, எனக்கு ஆனந்தத்தை கொடுக்குது. சோ உனக்கு என்ன வரம் வேணும் கேளு, நீ என்ன வரம் கேட்டா நான் கொடுக்க தயாரா இருக்கேன். ஒரு கணவனை ஒரு மனைவி திருப்தி படுத்துறான்னு வச்சுக்கோங்க, இந்த உலகத்துல இல்ல அடுத்த உலகத்துல அடையக்கூடிய அனைத்து விஷயத்தையும் கணவன் வந்து பூர்த்தி செய்வான்.
ஒரு பெண்ணுடைய அஹ் சக்தி அவ்வளவு இருக்கு அப்படின்னுட்டு அவர் வந்து சொல்றாரு. ஏன்னா ஒரு மனைவி, அன்பான மனைவி என்ன கேட்டாலும் கொடுக்கறதுக்கு கணவன் வந்து தயாரா இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு பெண்ணுக்கும் தன்னுடைய கணவன் தான் என்ன கண் கண்ட தெய்வம். ஸோ ஸ்ரீதேவியும் பகவான் வாசுதேவர், ஏன்னா பகவான் வாசுதேவரை அப்படிதான் வந்து பூஜிச்சுட்டு இருக்காங்க எல்லாரும். வந்து அதாவது கணவனை வந்து பகவானா தான் பாக்குறாங்க. அதாவது வாசுதேவன் அவரே சாட்சாத் பகவான் நாராயணரா பாக்குறாங்க, பகவானுடைய பிரதிநிதியா பாக்குறாங்க. ஏன்னா ஒவ்வொரு பெண்ணுக்கும் வழிபடக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியது யாரு அப்படின்னா அவங்கவுங்க கணவன் தான். ஏன்னா அவர் தான் பகவானுடைய பிரதிநிதி. யாரும் வந்து தேவர்கள் அஹ் பேரை சொல்றது இல்லை, அவங்கதான் என்னுடைய பிரதிநிதி அப்படின்னா. சாட்சாத் பகவானேயுடைய பிரதிநிதியாக கணவனை வந்து பார்ப்பாங்க. ஆனாலும் இந்த மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, கர்மிகள் தேவர்களை தான் வழிபடுவாங்க. சோ கணவனையே பகவானா பார்க்க அப்படின்னா பாருங்க, தேவர்கிட்ட ஏன் போகணும்? ஸோ தனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் சாட்சாத் பகவான் கிட்டே கேட்கலான்ற அந்த இது வந்து எங்களுக்கு வர்றதில்லை. ஸோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஓ மெல்லிய இடை படைத்தவளே, ஓ அழகிய பெண்ணே, ஸோ உன் உடம்பு எவ்வளவு அழகா இருக்கு, ரொம்ப நேர்மையுள்ள பெண் நீ, பதிவிரதை பெண் நீ, உன்னுடைய நடத்தை எனக்கு அவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்குது. நீ வந்து என்ன, அதாவது உன் கணவனான என்ன வந்து சாட்சாத் பகவான் வாசுதேவனுடைய பிரதிநிதியா நினைச்சு உனக்கு இவ்வளவு பக்தி பூஜைகள் செய்யற, நான் விரும்பியது எல்லாம் செய்யற. ஓ நற்குலம் உள்ள என் மனைவியே, அனைத்து நல்ல குணங்கள் படைத்தவளே அப்படின்னுட்டு சொல்றார் தன் மனைவியை. என்னை அந்த சாட்சாத் முழுமுதற் கடவுளான பரமபுருஷன் பிரதிநிதியா நீ வந்து பாவிக்கிற, பக்தி ஸ்ரத்தையோட என்னை பூஜிக்கிற. சோ உனக்கு என்ன தேவை, உனக்கு என்ன சன்மானம் வேணும், என்ன வரம் வேணும்னு சொல்லு, நான் கொடுக்க தயாரா இருக்கேன், எதை கொடுக்கவும் தயாரா இருக்கேன் அப்படின்னு அவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். இப்பதான் திதி பேச ஆரம்பிக்க போறாங்க. பேச ஆரம்பிச்சாச்சு. என்னன்னா, ஓ சிறந்த கணவரே, நான் வந்து என்ன, எனக்கு ஒரு மகன் வேணும். ஏன்னா ஆல்ரெடி எனக்கு வந்து ரெண்டு மகன்கள் இருந்தாங்க, அவங்க வந்து இறந்தாச்சு.
சோ அதனால அந்த இறப்புக்கு காரணம் யாரு அப்படின்னா இந்திரன் தான். அதனால இந்த இந்திரனை கொல்லக்கூடிய எனக்கு ஒரு மகன் வேணும். அந்த மகனுக்கு வந்து மரணம் இல்லாத மகனா வேணும் எனக்கு. ஏன்னா இந்த இந்திரன் என்ன பண்ணா, சதி செஞ்சு எப்ப பார்த்தாலும் விஷ்ணுவோட உதவியோட என்னுடைய மகன்களை கொன்னுட்டான். அதனால இப்ப என்ன கேக்குறாங்கன்னா, எனக்கு மரணமே இல்லாத ஒரு மகன் வேணும், அவன் வந்து இந்திரனை கொல்லணும், எப்படி வரம்னு கேட்டாங்க பாருங்க. திதியுடைய வரத்தை கேட்டுட்டு கஷ்யபர் அப்படியே அதிர்ந்து போயிட்டார். பயங்கரமா துக்கம் வந்துடுச்சு. ஏன்னா இந்திரன் யாரு அப்படின்னா அதிதியோட மகன், அவளும் ஒரு மனைவி தானே. சோ இந்த மனைவி அந்த மனைவியோட மகனை கொல்லணும்னு கேட்டா இவருக்கு ரொம்ப துக்கம் தானே, அதுவும் மகன் தானே. ஐயோ நான் வந்து எப்படியாப்பட்ட ஒரு தவறை செஞ்சுட்டேன், இந்திரனை கொல்லக்கூடிய ஒரு மகன் வேணும்னு இவ கேட்டுட்டாளே, எவ்வளவு ஒரு பெரிய பாவ செயல் இது, எப்படியாப்பட்ட ஒரு அபாயம் எனக்கு வந்திருக்கு. இவருடைய பேச்சால நடத்தையால நான் மயங்கிட்டேன். மயக்கத்துல என்ன பண்ணியாச்சு, வரம் கேட்க சொன்ன இப்படி ஒரு வரத்தை கேட்டுட்டேன். கஷ்யபர் என்ன சொல்றாருன்னா, ஐயோ நான் வந்து இப்பொழுது பௌதீக சுகத்துல அதிக பற்று இருக்கிறதுனால என்னால இந்த சகவாசத்துல இருந்து என்னால் விலக முடியாம இப்படி அவளுடைய பேச்சால, என்னுடைய மனைவியோட பேச்சால மயங்கி போயிட்டார். ஆக்சுவலா இங்க என்ன அப்படின்னா, ஒரு பெண், ஒரு மனைவி உருவில் உள்ள மாயை சக்தி என்ன வசீகரிச்சிருச்சு. அந்த மாயை சக்தியால் நான் வசீகரிக்கப்பட்டுட்டேன். ஏன்னா அந்த மாயை சக்தி யாருடையது? பகவானுடைய மாயை சக்தி. ஸோ அதான் நான் வசீகரிக்கப்பட்டுட்டேன். துரதிருஷ்டசாலி நான். அதனால நான் கண்டிப்பா நரகத்துக்கு தான் போவேன். ஏன்னா மகனை கொ கொல்லக்கூடிய ஒரு மகனை இப்ப நான் இவளுக்கு வரமா கொடுத்துட்டேன்னா அது என்னை விட ஒரு துரதிருஷ்டசாலி யார் இருப்பா? அதனால நான் வந்து நரகத்துக்கு தான் போகணும் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. ஸோ இவ வந்து என்னுடைய மனைவி, ஆனா இவளுடைய சுபாவத்துக்கு தகுந்த போல ஒரு உபாயத்தை பத்தி அவ வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டான். ஆக்சுவலா குற்றம் யாருடையதுன்னா என்னுடையதுதான். நான் ஒரு ஆண், நான் வந்து என்ன பண்ணிருக்கணும், கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்திருக்கணும். ஆனால் இப்ப இவ பண்ணக்கூடிய தவறு, அதற்கான பழி எங்க போகும், என்கிட்ட தான் வரும். எல்லா பழியும் எனக்கு தான். ஏன்னா என்னுடைய புலன்களை நான் வந்து கட்டுப்படுத்தி இருந்தா இப்படி ஒரு தவறு நடந்திருக்காது.
நான் கொஞ்சம் பரிசோதனை செஞ்சிருக்கணும், இப்படி டக்குன்னு வரம் கொடுத்துட்டேன். ஆக்சுவலா இந்த பெண்களுடைய முகம் எப்படி இருக்கு தெரியுங்களா? அதாவது இலையுதிர் காலத்துல புதுசா பூத்த மலர் போல இருக்கு. அப்படியே தாமரை பூ போல அவ்வளவு கவர்ச்சியாக இருக்கு, அவ்வளவு அழகாக இருக்கு. அவளுடைய வார்த்தைகள், பெண்ணினுடைய வார்த்தைகள் எப்படி இருக்குன்னா ரொம்ப இனிமையா இருக்கு. அப்படியே நம்முடைய காதுகளுக்கு ரொம்ப இன்பத்தை தரக்கூடியதாக இருக்கு. நான் இவ்வளவு இனிமையாக பேசக்கூடியவங்க. ஆனா அந்த பெண்களுடைய இதயத்தை ஆராய்ச்சி பண்ண யாராலையும் முடியாது. எப்படி ஒரு கத்தியின் முனை ரொம்ப கூர்மையானது, பளபளப்பா இருக்கும், ஆனா அது கூர்மை எப்படி இருக்கோ அது போல ஒரு பெண்களுடைய செயல்கள் யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. யாராவது புரிஞ்சுக்க முடியுமா என்ன? கண்டிப்பா முடியாது. எப்படி அப்படியே பளபளன்னு காட்டி ரசிச்சு மயக்கி பேசணும். ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு, இப்படி ஒரு வரத்தை கேட்டுச்சு. பெண்கள் வந்து தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதற்காக எல்லா ஆஹ் எல்லாருக்கிட்டையும் எப்படி நடந்துக்குவாங்க அப்படின்னா ரொம்ப பிரியமா நடந்துக்குவாங்க. பட் அவங்க வந்து உண்மையில அவங்களுக்கு வந்து பிரியமே கிடையாது. அப்படி பிரியம் இருந்தா பக்தி ஸ்ரத்தையோட இருக்கணும்ல. ஆனா அவங்க வந்து சுயநலத்துக்காக தங்களுடைய கணவனையோ மகன்களையோ சகோதரர்களையோ கொல்றதுக்கும் தயங்க மாட்டாங்க. ஆண்கள் மட்டும் ரொம்ப யோகியம் கிடையாது, ஆண்களும் அதேதான். தன்னுடைய சுயநலத்துக்காக தன்னுடைய தாய் தந்தையோ இல்லைன்னா சகோதரனையோ சகோதரியோ கணவன் சாரி மனைவி குழந்தைகள் எல்லாரையும் கொல்றதுக்கு தயாரா. ஏன்னா இப்ப லேட்டஸ்டா ஒரு நியூஸ் பார்த்தோம், தன்னுடைய ரெண்டு வயசு பெண் குழந்தை ஒரு வயசு ஆண் குழந்தை பிப்டீன்த் ஃப்ளோர் பதினஞ்சாவது ஃப்ளோர்ல இருந்து தூக்கி போட்டு கொன்னுருக்காங்க. ஸோ அது போல இது வந்து இரண்டு பாலாருக்கும் பொருந்தும், பெண்களை மட்டும் குற்றம் சொல்ல முடியாது. ரெண்டு பாலர் அவங்கவுங்க சுயநலத்துக்காக எதையும் செய்யறதுக்கு தயாரா இருக்கக்கூடியது. ஆக்சுவலா நீங்க பாத்தீங்க அப்படின்னா சூர்பனகை சூர்பனகை வந்து ஆஹ் எப்படியாவது ராவணனை கொல்லணும், தன்னுடைய சகோதரனை கொல்லணும். ஸோ ரீசன் என்ன அப்படின்னா, சூர்பனகையுடைய கணவனை கொன்னது யாரு அப்படின்னா ராவணன் தான். ஆக்சுவலா பை மிஸ்டேக் அவர் தவறாதான் கொன்னுட்டாரு. ஆனாலும் இவங்களுக்கு வந்து உள்ள உள்ள ரொம்ப துக்கம் இருந்துட்டே இருக்கும்.
ஸோ ஆஹ் அதனால இவன் என்ன பண்றா, வேணும்ட்டே ராமர் லக்ஷ்மணர் இருக்கிற இடத்துக்கு போய் தன்னுடைய அழகை காட்டி அவங்கள மயக்கி அதனால லக்ஷ்மணன் வந்து மூக்க அறுத்துடுவார். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கரபூஷணர்கள்ட்ட போய் சொல்லுவா. அவங்களும் ஒரு வகையில சகோதரர்கள் தான். ஸோ அவங்ககிட்ட போய் சொல்லும்போது அந்த சௌந்தரியமான அந்த அஹ் புஜபல பராக்கிரமமா இருக்கக்கூடிய அந்த அழகன் என் மூக்கை வந்து வெட்டி விட்டான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏமா அதே நம்ம யாராவது ஏதாவது பண்ணியிருந்தா நம்ம என்ன சொல்லுவோம், அவன் அப்படியாப்பட்டவன் கொடூரக்காரன் இப்படி பண்ணிட்டு வந்தா சொல்லுவான். ஆனா இவங்க ஒரு பெரிய வர்ணனையே கொடுப்பாங்க. ராமர் லக்ஷ்மணருக்கு ஒரு பெரிய வர்ணனையை சொல்லிட்டு அவங்க என்னுடைய மூக்கை வெட்டிட்டாங்கன்னு தான் சொல்லுவாங்க. சோ ஆக மொத்தத்தில் எப்படி அவங்கள உடைய ஆகர்ஷணம் இவங்களை ஆகர்ஷிச்சது. ஆனா முக்கியமான இன்டென்ஷன் என்ன அப்படின்னா ராவணனை கொல்லணும். சோ அதற்கான விஷயங்களை தான் அவங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. சோ அதே போல ஆனா ராவணன் கிட்ட போய் என்ன பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, ஆக்சுவலா உங்ககிட்ட இவ்வளவு மனைவிகள் இருக்காங்க. ஏன்னா நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த ராவணன் வந்து தன்னுடைய மனைவி மண்டோதரி மாத்திரம் கிடையாது, நிறைய மனைவிகள் இருந்தாங்க. அது இல்லாம இவர் எங்கெல்லாம் போய் சண்டை போடுவாரோ, சொர்க்கலோகம், கந்தர்வலோகம், ஆஹ் நாகலோகம், எந்தெந்த உலகத்துல போய் சண்டை போடுறோ அங்க இருக்கிற எல்லா பெண்களும் இழுத்துட்டு வந்து தன்னுடைய அந்த புறத்துல வச்சு வச்சிருப்பாரு. ஸோ எல்லா பெண்களோட அவர் வந்து சந்தோஷம் உல்லாசமா இருக்கக்கூடியவர் தான். அப்படி இருக்கக்கூடியவர் நீங்க வந்து சீதை அவ்வளவு சௌந்தரியமா இருக்கு, அவளை கூட்டிட்டு வந்து நீங்க வச்சோம், அது ஆக்சுவலா நீங்க தான் உங்க கூட இருக்க வேண்டிய விஷயம் அது அப்படின்னுட்டு ஆக்சுவலா எப்படியெல்லாம் பேசி ராவணனை வந்து ஆஹ் ராமர்கிட்ட ஆஹ் கோத்து விடணுமோ அப்படியெல்லாம் பண்ணி வச்சாச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன். என்ன அப்படின்னா, தன்னுடைய சுயநலத்துக்காக பெண்கள் மாத்திரம் இல்ல ஆண்களும் எல்லா வேலையும் தான் செய்வாங்க. ஸோ ஆக்சுவலி இப்படி வந்து அவளுக்கு ஒரு வரத்தை நான் வந்து கொடுத்தாச்சு, என்னால இப்ப அதை மீறவும் முடியாது. ஸோ இந்திரனை கொல்லப்படக்கூடிய இந்திரனால் இந்திரன் வந்து கொல்லப்பட ஆஹ் கொல்லக்கூடிய ஒரு மகன் வந்து கொடுத்தே ஆகணும். ஸோ இதெல்லாம் வந்து கஷ்யபர் அப்படியே சிந்திச்சுக்கிறார். அதனால அவருக்கு கோபம் வேற வருது, என்னடா இப்படி வரத்தை வேற கொடுத்துட்டோம், இப்படி ஒரு தர்ம சங்கட நிலையில வந்து மாட்டின்டமே அப்படின்ட்டு அவர் வந்து அப்படியே யோசிக்கிறார். யோசிச்சு இப்ப என்ன பேசுறாரு அப்படின்ட்டு நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம், சரிங்களா? ஸோ நாளைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பும்சவன விரதம். ஸோ இந்த பும்சவன விரதத்தை வந்து யார் ஒருத்தனுக்கு யார் ஒருத்தருக்கு குழந்தை இல்லையோ அவங்க வந்து இதை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கும் குழந்தை பிறக்கும். ஓகே, அப்படியாப்பட்ட ஒரு விரதம். அதை பற்றி நம்ம வந்து நாளைக்கு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம்.